ஹச்மல் தாத்தாவா? தாத்தாவா? Thanks princess. Hi அக்கா, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கேன்ப்பா, சாப்பிட்டேன்ப்பா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? நண்பர்களே ஒரு லைக்கை போட்டு பேசுங்க, லைக்கே காணும். அக்கா எப்பவும் அழகுதான், ஆனால் இப்போ செம்ம அழகாக இருக்கீங்க. என் கண்ணே பட்டுடும் போல இருக்கு. அப்படியா? Thank you. Hi sister, சாப்பிட்டீங்களா? ராஜசேகர் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? மார்னிங் டியூட்டி போனோமாக்கா. ஓகே ரோஷினி அம்மா. வாவ், டைமுக்கு டீ வந்துட்டப்பா. ராகன் அண்ணாட்ட இருந்து. ராகவன் அண்ணா எனக்கு டீ வேணாம் இப்போ. சந்தோஷ் நீங்கள் போடி சொல்லு, நான் போகிறேன் ஃபார் எவர். சிரிச்சிட்டே இருங்க, அப்போ தான் அழகாக இருப்பீங்க. அப்படியா? பேசினதே கேட்டுட்டியே ரசிதா. வந்தீங்க. இது வந்து புதுக்கோட்டைக்காரங்களா? புதுக்கோட்டைக்காரங்களாப்பா? குரு பிரசாத் குரு, தூக்கம் வரலையா உனக்கு? தூங்காமல் ஆக்குறியே இதுக்கு. ஏன் ரசி? சுமன் பீட்டர் அண்ணா டுடே உண்மையிலே சூப்பராக இருக்குமா ரேவதி? நன்றி நன்றி அண்ணா பீட்டர் அண்ணா. பொன்னரசன் வாங்க. ஹாய் பொன்னரசன். ரசி என்ன வேணும் சொல்லி வாங்கி தரேன். நான் லைக் போட்டுட்டேன். Thank you thank you. Okay bye, good night. Okay bye, good night பா. நரசிம்மா, நான் தான் அக்கா புதுக்கோட்டை. நீங்கள் தான் புதுக்கோட்டை ரோஷினி? இல்லை இன்னொருத்தவங்க புதுக்கோட்டைன்னு சொன்னாங்க. Okay bye, good night dear friend. Okay okay பாய்மா பாய்மா Gopika. Ramesh bro, I don't like girls. ஹானா சலாமா சேலம். தஞ்சாவூர் பையன் அக்கா, அமெரிக்காவில் இருந்து லைவ் பார்த்துருக்கேன். ஆ ரைட்டுப்பா. குரு பிரசாத்துக்கு ஞாபகம் இருக்குது, அமெரிக்கா இங்கேருந்து மறந்து. சாரிப்பா சாரிப்பா. தஞ்சாவூர் ரைட் ரைட், ஞாபகம் இருக்குது ஞாபகம் இருக்குது. நல்லா இருக்கீங்களா? எதுவும் சாப்பிட்டியா கணிப்ப? ஒன்றும் வேணாம் ராகவானா. நானா brother Suman. Wow beautiful Kumar, how are you? Rasitha, I am also your sister right? Okay. Rasi புள்ள கோவமாச்சு, ஜூஸ் குடிங்க, ஜூஸ் கொடுங்க. சாப்பிட்டேனாக்கா. ஓகே ஓகே குரு, ஓகேப்பா ஓகேப்பா. அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. ஏங்க பிரின்சஸ்?
ஏன்க்கா சவுண்டே வரல? இல்லையே, பேசிக்கிட்டு தாம்மா இருக்கிறேன். ரசிதா ப்ரோ, கோபம் வந்துதான் வந்துட்டு. அங்கே டைம் என்னக்கா? இங்கே மணி 12 ஓ கிளாக் ஆக போகுதுப்பா. கரெக்டாக 12 மணி ஆக போகுது. நேற்று அக்கா, நான் நாளைக்கு வரேன் அக்கா. Good night. Okay okay, sign off, bye. பனி பொழியும், ஸோ காற்று அடிச்சிருக்குமா? எல்லாம் நான் உங்கள் feelings I understand, but wait பண்ணுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு நல்ல லைஃப் தருவாங்க. ஹாய் ரோஷினி மோகன்குமார். கோவமா இல்லை, சந்தோஷம். Okay Ramesh bro, just leave that. Mubeena அக்கா, லைவ்ல பார்த்தேன் ரோஷினி. I left it. நண்பர்களே, நம்ம லைவ் ஃபஸ்ட் டைம் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டு பேசுங்க. எனக்கு நல்ல லைஃப் கிடைக்கும் ரோசி. இங்கே 2:28 PM அக்கா, மதியம். ஓகேப்பா ஓகேப்பா. எதுக்கு உங்களுக்கு கோவம் வருது? எங்களுக்கு தான் கோவம் வரணும். மனசாட்சி இல்லாமல் டைம் அவுட் கொடுத்துருவேன்னு சொல்லிட்டீங்க. எப்பப்பா? நான் என்னப்பா சொன்னேன்? விஜய் ஒன்னே சொன்னேனா? சரி, விக்ரம் ஒன்னே சொன்னனா? கொடுத்துருவேன்னு சொல்லிட்டீங்களா? நீ ஏதோ சொல்லியிருப்ப, இல்லைன்னா நான் சொல்ல மாட்டேன். நீ ஏதோ பேடாக பேசியிருப்ப. இன்ஸ்டாகிராம் ஐடி சேனல்லே முன்னாடியே போட்டிருக்கேன் பாருங்க. ஓகேவா? Sign up. You are my brother, I am your sister. Revathi, your smile super, good hand working, good hand working, good hard working. Okay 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 Kamalikumar. அதை நான் திரும்பி சொல்லவா? கோபக்கூடாது. நீ திரும்பவும் சொல்ல வேணாம், ஒன்றும் சொல்ல வேணாம், கம்முனிரு. வாட்சிங் அக்கா. ஓகே ரோஷினி, சொல்லு ரோஷினி. ரோஷினி ஸ்டீ ரெடி.